திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்தர் ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இடுவாய் ஓம் சரவணபவா சரவணா காவடி குழுவினுடைய பொன்விழா ஆண்டு தைப்பூச காவடி பெருவிழா perur adheenam 24வது பட்டம் குருமகா சன்னிதானங்களுடைய நூற்றாண்டு விழா என்கின்ற முப்பெரும் விழாவாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல விழாவிற்கு இங்கு எழுந்தருளி சிறந்ததொரு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற நம்முடைய திருப்புக்கொளியூர் அவிநாசி வாகீசர் மடாலயத்தினுடைய தவத்திரு காமாட்சிதாச சுவாமிகள் அவர்களை, இங்கு நல்லதொரு அருளை வழங்கியிருக்கின்ற நம்முடைய தென்சேரிமலை ஆதீனம் திருநாவுக்கரசு திருமடத்தினுடைய நந்தவன திருமடத்தினுடைய தலைவர் தவத்திரு முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களே, நம்முடைய கோவை காமாட்சி ஆதீனத்தினுடைய இரண்டாவது பட்டமாக இருக்கின்ற தவத்திரு பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களே, மேடையில் இருக்கின்ற அடிகள் அவர்களே, விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற ஈஸ்வரன் அவர்களே, அனந்தகிருஷ்ணன் அவர்களே, நம்முடைய சண்முகமையா அவர்களே, இருக்கின்ற முருக அடியார்களே, கூடியிருக்கின்ற பெரியோர்களே, அன்பு நலம் சான்ற தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காவடி குழுவானது 50வது ஆண்டு விழாவோடு இதையெல்லாம் வழிநடத்திய பெரியவர் கோபால் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மிகச் சிறப்பான முறையிலே இந்த அமைப்பானது தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அவருடைய வழியிலே அவருடைய சந்ததிகளும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாள் நமக்கு ஒரு சிறப்பு. தை மாதம் மட்டுமல்ல, தை கிருத்திகை முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகளிலே சிறப்பாக கொண்டாடப்படுவது. முருகனுடைய சிறப்பை நம்முடைய பல அருளாளர்கள் போற்றி இருக்கின்றார்கள். அதிலே முதன்மையாக போற்றுகின்றவர் அருணகிரிநாத பெருமான். அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்திலே சொல்லுகின்ற பொழுது முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் என்று சொல்லுவார்.
அப்படிப்பட்ட முருகனை வைதாலும் வாழ வைக்கின்ற பெருமானுக்கு நம்முடைய தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கின்ற முருக அடியார்கள் தை மாதத்திலே விரதங்களை மேற்கொண்டு முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரையாக ஐயா அவர் சொன்னது போல பல்வேறு முருகன் திருத்தலங்கள் இருந்தாலும் கூட குறிப்பாக பழனிமலைக்கு காவடி எடுத்துச் செல்கின்ற மரபு இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கு. அந்த வகையிலே படை வீடுகள் 6. அந்த படை வீடுகளிலே சிறப்பாக போற்றப்படுவது முதல் படை வீடாக இருப்பது திருப்பரங்குன்றம். நமக்கெல்லாம் இடையூறு வரும், முருகப்பெருமானுக்கே இடையூறு. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் போற்றி, செந்தில் மாநகரம் போற்றி, பருப்பத பழனி போற்றி, பழமுதிர் சோலை போற்றி, பொறுப்பினம் எல்லாம் போற்றி, பொறிவிளையரகச்சீர் போற்றி, மறுப்பொழில் உலகம் போற்றி என்று எங்களுடைய ஞான குருவாக விளங்கிய வண்ணச்சரப தண்டபாணி சாமிகள் அருணகிரிநாத பெருமானுடைய வழிவழியாக வந்த அவர் முருகனுடைய சிறப்பை போற்றுகின்ற பொழுது இந்த போற்றியை போற்றுவார். அப்படி நாம் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கின்ற பெருமானுக்கு காவடி எடுத்துச் சென்று நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் முருகப்பெருமானிடத்திலே வைத்து நாம் வழிபாடு செய்கின்ற சிறப்பு நம்முடைய வழிபாட்டுக்கு உண்டு. இந்த வழிபாடு என்பது இன்று நேற்றல்ல, மிக தொன்மையான வழிபாடுகளிலே ஒன்றாக இருப்பது முருக வழிபாடு. அந்த வழிபாடுகளிலே நமக்கு முதன்மையானதாக சொல்லப்படுகின்ற நூல் எது என்றால் திருமுருகாற்றுப்படை. 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது திருமுருகாற்றுப்படை. அது 6 படை வீட்டினுடைய சிறப்பை சொல்லுகின்றது. ஆகவே வரலாற்று ரீதியாக பார்த்தாலும் கூட நமக்கு 6 படை வீடுகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது நமக்கு தெரிய வருகின்றது. ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டதல்ல நம்முடைய சமயம், மிக தொன்மையுடையது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வேறு எந்த சமயம் இருந்ததாக நமக்கு வரலாறுகள் எல்லாம் இல்லை. ஆகவே முதன்மையாக நமக்கு நக்கீர பெருமானுடைய சிறப்பு முதன்மையான வழிபாட்டிலே இருக்குது. சாமிகள் எல்லாம் சொல்றப்போ சொன்னாங்க, நாம் இந்த சமயத்தை இந்த பண்பாட்டை யாருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் குழந்தைகளுக்கு எடுத்துச் சென்று அவர்களுக்கு நம்முடைய வரலாற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நக்கீரர் யாருன்னா பலருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஒரு சிறிய கதை. அங்கு திருப்பரங்குன்றத்திலே ஒரு பூதம் இருந்தது. இந்த பூதம் என்ன செய்தது என்றால், யாரெல்லாம் வழிபாட்டிலே தவறு செய்கின்றார்களோ அவர்களை எல்லாம் தவறு செய்கின்றவர்களை எடுத்து சிறையில போட்டுச்சு. இன்னைக்கு தவறு செய்யலினாலும் சிறையில போட்டுறாங்க.
ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணாங்க, அந்த பூதம் என்ன பண்ணுச்சு, வழிபாடு செய்யற போது தவறு நடந்ததுன்னா என்ன பண்ணாங்க, சிறையில போட்டுச்சு. அந்த பூதத்துக்கு நல்ல எண்ணமும் இருந்தது. உடனே சாப்பிடல. 1000 பேர் சேர்ந்தால் அவர்களை அடித்து கொன்று உண்பது என்பது அதனுடைய நோக்கமாக இருந்தது. 999 பேர் சேர்ந்துட்டாங்க. அது காத்துட்டு இருக்குது. யாராவது ஒருவர் தவறு செய்தால் அவரை பிடித்து உள்ளே போட்டால் 1000 பேர்த்தையும் சாப்பிட்டலான்னு அதுக்கு ஒரு எண்ணம் வந்தது. உள்ளே இருக்கிறவர்கள் இது வரைக்கெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. இது வரைக்கும் 1000 பேர் வரலையே, இன்னைக்கே இருந்தாங்கன்னா ஒரே நொடியில வந்துரு. எல்லாரும் இன்னைக்கு என்ன செய்யற சாமி சொன்னாங்க, 48 நாள் மாலை போடுறது, 48 மணி நேரம் போடுறாங்க, மாலை போடுறாங்க, கழட்டுறாங்க, அப்புறம் போற இடமே வேறையா இருக்குதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு பூதம் இருந்ததுன்னா நாட்டில் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. அப்படித்தான் அங்கு இருந்தது. அங்கு ஒருவர் வந்து இந்த ஒரு குளம் இருந்தது, குளத்தினுடைய அடியிலே அமர்ந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். சிவபெருமானை எண்ணி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அங்கே மரத்திலே இருந்து ஒரு இலை விழுந்தது. இலை விழுந்த பொழுது அந்த இலையானது என்ன செய்தது, பாதி இலை தண்ணீரிலே இருந்தது, பாதி இலை கரையிலே இருந்தது. தண்ணீரிலே இருந்த பகுதி என்னானது, மீனாக இருந்தது. தரையிலே இருந்த பகுதி ஒரு பறவையாக இருந்தது. அது தண்ணீரிலே இருக்கின்ற அந்த மீன் உள்ளே இழுத்தது, பறவையானது வெளியிலே இழுத்தது. இந்த பூஜை பண்றவர் என்ன பண்ணாரு, மறந்துட்டார், பூஜையை மறந்துட்டு அதை வேடிக்கை பார்த்தார். வாரியார் சாமி சொல்லுவாரு, எல்லாரும் காலையில் சிவனடியார்கள்லாம் வீட்டில் பூஜை பண்ணுவாங்க, அல்லது பூஜை பண்ணிட்டு இருக்கிற போது உடனே நினைப்பாங்களாமா, இந்த பால்காரன் வந்தாலும் பால்காரனுக்கு காசு கொடுத்துமா, இன்னைக்கு அந்த ஊருக்கு போகணுமே, அதுக்கெல்லாம் எடுத்து வச்சாங்களான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க பூஜை பண்ணுவாங்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, ஏன்னா நீ உள்ளுக்கிற பூட்டையெல்லாம் பூட்டிட்டியான்னு கேட்பாங்க. இதுதான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வேடிக்கையே சொல்லுவார். அதுபோல இந்த அடியார் என்ன பண்ணினார், தன்னுடைய வழிபாட்டை மறந்து விட்டு அதை வேடிக்கை பார்த்தார். நாம அதுதானே பண்றோம். ஏதாவது இங்க பேசிட்டு இருப்பாங்க, யாராச்சும் ஒருத்தர் போன்ல ஏதாச்சும் பேசிட்டு இருந்தாலும் அதை பார்த்துட்டு இருப்போம். அதுபோல அந்த அடியாரும் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார். பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது பூதம் வந்துருது. இன்னைக்கு கிடைச்சிட்டாரு, இன்னைக்கு 1000 பேர் முடிஞ்சது, இன்னைக்கு கொண்டு போய் வச்சு நல்லா சாப்பிட்றலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தது. அவரை பிடித்து சென்று சிறையிலே அடைத்து விடுகின்றது. அங்கிருந்து 999 பேர்த்துக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு வரைக்கும் நல்லா சந்தோஷமா எனக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டு நிம்மதியை சாப்பிட்டு இருந்து இந்த ஆள் வந்து நம்மளை உள்ள கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு அதெல்லாம் எல்லாரும் வருத்தத்தோட இருக்கிற போது அந்த பூதம் என்ன செய்யறது, நல்ல பூதம் போய் நீராடிட்டு வந்து அப்புறம் இந்த 1000 பேர்த்தையும் ஒட்டுக்க சாப்பிட்றலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது சென்றிருந்தவர் முருகனுடைய அடியார் என்ன சிந்தித்தார்? முருகப்பெருமானை நினைந்து திருமுருகாற்று படையை பாடினார், பாடலை பாடினார். அந்த சிறையானது உடைந்தது. அங்கு இருக்கின்றவரெல்லாம் வெளியிலே வந்தார்கள். அந்த பூதமானது அழிந்து விட்டது. முருகப்பெருமான் நினைந்தான் இது போன்று இருக்கின்ற பூதங்களெல்லாம் அழிஞ்சு போயிடும். நாம் ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. என்ன பண்ணோன்னு, திருமுருகாற்று படையை அதை படித்தாலே போதும். அப்படி இந்த அவர்தான் நக்கீரர் என்று திருமுருகாற்று படையை படைத்த நக்கீரர். அந்த படித்த அதை பாடியதை உடனே 1000 பேர்த்துக்கு சிறையிலே இருந்து விடுதலை அடைச்சது. இன்னைக்கெல்லாம் என்ன சொல்றாங்க தலைவர், இந்த தலைவருடைய நாளில் எல்லாத்துக்கும் விடுதலை கொடுக்கணும், இவ்வளவு வருஷம் சிறையில வந்து நாட்டிற்காக சுதந்திரம் பெற்றார்கள், அவருக்கெல்லாம் விடுதலை கொடுக்கணும்னு நம்முடைய தலைவர் எல்லாம் பேசுறாங்க. ஆனால் அங்கு இறைவனுடைய அருளாலும் அந்த திருமுருகாற்று படையினுடைய ஆற்றலினாலும் அங்கே இருந்தவர்களெல்லாம் விடுதலை ஆனார்கள். அந்த பூதமானது அழிந்து விட்டு அதனுடைய பழைய நிலையிலே இருந்து அது நீங்கியது என்று நமக்கு வரலாறு. இதே போல ஒரு வரலாறு புலவர் புராணத்துல இருக்கு. ஒரு சுடுகாடு, சுடுகாட்டிற்கு இது இடுவாய், அது சுடுகாடு. அங்கே ஒரு பேய் வந்து கொண்டிருந்தது. பேய் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு அடியாரை வந்து துரைத்துட்டு வந்துருச்சு. பேய்னா எல்லாத்துக்கும் பயம். இன்னைக்கெல்லாம் அப்படி பேய்ங்கிறது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு யாரும் நம்புறது இல்லை. அன்னைக்கெல்லாம் அப்படி ஒரு பயமுறுத்திட்டு இருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் குழந்தையை சாப்பிடலன்னு பேய் வந்துடும், உன்னை பிடிச்சிரு, கட்டிலேருந்து தண்ணீர் கண் போயிரு, கடவுள் உன்னை கண்ணை குத்தி போடணும்லாம் சொல்லுவாங்க. அன்னைக்கு அதெல்லாம் நம்முடைய பெரியவரெல்லாம் சொன்னதை நாமெல்லாம் கண்டு கேட்டு பயந்துட்டு இருந்தோம். அதுபோல் அந்த அடியார் என்ன பண்ணாரு, அந்த ரோட்ல வர்றவர் பேயை வருது துரத்திட்டு வருதுன்னு உன்னை பிடிச்சி சாப்பிடுவோம்னு நினைச்சிட்டு வருது அந்த பேயானது. அவர் வேகமாக ஓடுகின்றார். என்ன செய்வது என்று தெரியவில்லை, ஓடுகின்றார். ஒரு வெளிச்சம் தெரியுது, ஒரு காட்டுக்குள்ள ஒரு வெளிச்சம் தெரியுது. இந்த இடத்துல போய் போலான்ட்டு ஓடுறார். ஏதோ வீடு இருக்குது, ஆட்ராக்குது, நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குதுன்னு போறாரு. அங்கே செல்லுகின்ற பொழுது அங்கே போனதுக்கு போனாதான் தெரியுது, அங்கே ஒரு பிணம் இறந்து கொண்டு இருக்குது. உடனே நடுக்கம் வந்துடுது. அட பேய் இடத்துல தப்பிச்சு வந்து சுடுகாட்டுக்கு வந்துட்டுமே, நமக்கு இன்னும் ஏதோ ஆபத்து இருக்குதுன்னு நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. அதுவரை வந்த பேயானது அந்த இடத்திலேயே நின்று விட்டது.
இவருக்கு ஒரு மன தைரியம் வந்தது. ஏன் சுடுகாடு, அது பேய் இருக்கிற இடம், எரிந்து கொண்டிருப்பது ஒரு பிணம். அப்படி இருக்கின்ற பொழுது நமக்கு ஏன் இந்த பேய் உள்ளே வரவில்லை என்று நினைத்து விட்டு அவர் தைரியமாக அப்பொழுது அவர் பேச கேட்கின்றார். அப்பொழுது சொல்லுகின்றார், இறந்தவர் ஒரு முருக அடியார், அவர் தினம்தோறும் திருமுருகாற்றுப்படையை படிப்பார், ஆகவே அவருடைய ஆற்றல் அங்கே இருக்கின்றது, ஆகவே என்னால் உள்ளே வர முடியவில்லை என்று அந்த பேய் சொல்லுகின்றது. உடனே அவர் தைரியம் வந்துடுச்சு. என்ன பண்றாரு, எடுத்து அந்த திருநீரை அந்த சாம்பல் எடுத்து நெத்தியில வச்சுட்டு கையில வச்சுட்டு போறாரு. அந்த பேயானது போயிடுச்சு. ஆகவே நமக்கு வருகின்ற வினைகளை நீக்குகின்ற ஆற்றல் அடியார்களுடைய அருள் பாடல்கள் நமக்கு அதை சிறப்புடையதாக இருக்கு. அந்த குழந்தைகள்லாம் பாடுனாங்க. ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தை தான் இருக்கு. அந்த பழனி திருப்புகழை அழகா பாடுச்சு. ஒவ்வொரு குழந்தைகளும் பாடுனாங்க. நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய செல்வம் எது என்றால் அருட்செல்வம். அருட்செல்வம். எத்தனைதான் பொருட்செல்வத்தை நீங்கள் தேடி வைத்திருந்தாலும் கூட அவர்களுக்கு நிறைவாகாது. இருக்கிறாரு பையன் பொண்ணு இருக்கிறாங்க, பிரிச்சு கொடுத்தீங்கன்னா பையனுக்கு அதிகமாக கொடுத்துட்டாங்க, பொண்ணுக்கு அதிகமாக கொடுத்துட்டாங்க, பொண்ணுக்கு சீர் செஞ்சாரு சொத்துல கொடுத்துட்டாருன்னு நினைப்பாங்க. ஆனால் அது நிலையில்லாத செல்வமாக இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், 2-3 நாள செய்தித்தாளில் பார்க்கலாம். நேற்றுக்கு வரைக்கும் அமெரிக்கால செல்வந்தராக இருந்தாங்க, இராணுவ விமானத்தில் ஏற்றி நாட்டை கடத்திட்டாங்க. அது இந்தியாவிலெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வர்றார். நேற்று வரைக்கும் அவர்கள் என்ன இருந்தாங்க, அமெரிக்காவின் பையன் இருக்கிறான் வேலை செய்யறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்து நீங்க எல்லாம் போங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லா சொத்து சுகங்களை எல்லாம் ஒரே நாளில் இழந்து வந்து விட்டார்கள். அதெல்லாம் நிலையில்லாமை என்பது. கடைசியில பார்த்தா அவர்களுக்கு இருக்கிற நாடுதான் சுகமான நாடு. நமக்கும் பயமா இருக்கும், நம்முடைய பையன் பொண்ணெல்லாம் அந்த நாட்டில் இருந்தாங்கன்னா எப்ப அனுப்பி விடுவாங்களா வருவாங்களான்னு நினைப்போம். ஆகவே நாம் நமக்கு இறைவனுடைய திருவருள் நமக்கு என்றும் துணை இருக்கின்றார். நமக்கு அதே நக்கீரர் சொல்றார், வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனெனச் சொல்ல கலங்கிடுமே செந்தினகச் சேவகா என்று நீர் அணிவார்க்கு மேவ வாராத வினை. இந்த வரவேற்புரையில் ஐயா சொன்னாரு, ஒரு விரல்ல வச்சுட்டு இருந்தேன். அனந்தகிருஷ்ணன் சொன்னாரு, தினம்தோறும் 3 விரல்ல வச்சு நாங்க எல்லாம் எல்லாரும் வச்சுட்டு இருக்கிறோம்னு சொன்னார். அதாவது ஒரு வாரியார் சாமிகளுக்கு இது ஒரு கதை இருக்குது. ரயில்ல போயிட்டு இருந்தாராமா, மாதிரி ஒரு மகளுக்கிற பசங்க எல்லாம் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தாங்களாமா. சாமி பழம் கொடுக்கல, கடைசியில கொடுக்க. வாரியார் சாமி காலை எழுந்து நீராடிட்டு நெற்றியில திருநீர் வச்சாராமா. இங்க இருக்கிற இது மேல இருக்கிற பசங்க எல்லாம் பார்த்துட்டு என்ன சுண்ணாம்பு அடிக்கிறீங்களே சாமின்னு கேட்டாங்களாமா. ஆமாடா, குடியிருக்கிற வீட்டுக்குத்தான் சுண்ணாம்பு அடிப்பாங்க, பேய் இருக்கிற வீட்டுக்கு சுண்ணாம்பு இருக்காது அப்படின்னாராம். குட்டுச்சவராக இருக்கிற வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்க மாட்டான்னு சொன்னோம். அதுதான் நமக்கு உரிய சின்னம். இது அவமான சின்னம் அல்ல, நம்முடைய சின்னம். நமக்கு வருகின்ற வினைகளை நீக்குவதற்குரியது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்கிடுமே. நமக்கெல்லாம் தெரியும், மதுரையில கூன்பாண்டின்னு இருந்தார், வரலாறு. அவருக்கு வெப்பு நோய் வந்தது. அவர் சமணத்துல இருந்தாரு. சமணர்கள் என்னென்னவோ வித்த பண்ணாங்க, நடக்கல. ஞானசம்பந்த பெருமான் வந்தாரு, திருநீர் கொடுத்தாரு, நெற்றியில வச்சாரு, அவருடைய வயிற்று வலியெல்லாம் போயிடுச்சாங்க. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர். அது நம்முடைய வினைகளை எல்லாம் நீக்குவதற்குரியதாக இருப்பது நம்முடைய சமய சின்னங்களாக இருக்கின்றது. அதைத்தான் நம்முடைய அருளாளர்கள்லாம் அருளி இருக்கின்றார்கள். அதை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அதைத்தான் சாமியெல்லாம் சொன்னாங்க. சாமி சொன்னாங்க, 102 வயசுன்னு சொன்னாங்க. போன வாரம் நாங்கெல்லாம் கும்பமேளாவுக்கு போயிருந்தோம். நாங்கள் ஒரே நாளில் போயிட்டு நாங்களும் பேரூர் சாமியெல்லாம் மறுநாளே வந்துட்டு அவசர அவசரமாக போய் எங்கள் தண்ணியை தொட்டுட்டு வந்துட்டோம். நீராடுது, குளிர் 12 டிகிரியில் இருக்குது. சாமி கேட்டேன், எப்படி எங்க காணுமேன்னு கேட்டோம். நாங்கள் ஒரு வாரம் இருந்தேன். காலையில் 6 மணி 7 மணிக்கு போனோம்னா சாயங்காலம் 6 மணிக்கு இருந்தோம். 3 முறை 4 முறை அங்கே நீராடிட்டு வந்தோம்னார். நாங்கள் போய் தண்ணி தொட்டு பார்த்துட்டு எவ்வளவு டிகிரியில் இருக்குதுன்னு பார்த்துட்டு தொட்டு தொடாமல் வந்தோம். ஆனால் 102 வயதிலே அவர்கள் அந்த எண்ணங்கள் இறைவன் மேலே இருக்கிறது. எந்த விதமான பற்றும் இல்லாமல் அந்த சிந்தனையுடையவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க. நாம் என்ன நினைக்கிற, காலையில் 5 மணி எந்திரிச்சாலே எந்திரிக்க முடியுமா போக முடியுமான்னு நினைக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு ஒரு முன்னுதாரணமாக அவர் பார்க்குறவங்களுக்கெல்லாம் முதல் சோம்பலா இருக்கு. அவர் பார்க்குற போது எங்களுக்கு சுறுசுறுப்பு வந்துடுது. படி ஏறி போகிற போது மேலே அவ்வளோ தூரம் ஏறி போகணுமான்னு இதாக இருந்தது. அவர் மேலே இருக்காருன்னு பார்த்தோன்னு ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. ஆகவே நாம் இதுபோல இருக்கின்ற சற்சங்கங்களிலே நாம் கேட்பதும் படிப்பதும் எதற்கு என்றால் நல்ல சிந்தனைகள் அதுபோல நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகள். ஆகவே இதற்கான ஒரு சிறந்த போன வாரத்தில் கூட இடுவாயில ஒரு மாரியம்மன் கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு அழைச்சிருந்தாங்க. போன 2-3 நாளைக்கு முன்னாடி வெள்ளி வழிபாட்டில் கலந்து கொண்டோம். ஆகவே ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக இங்கு வருகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்த்துக்களை சொல்லி நாம் கால்நடையாக வழிநடையாக செல்லுகின்ற பொழுது நம்முடைய எண்ணங்கள் முழுவதும் இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்குரியதாக இருக்க வேண்டும். ஓம் சரவணபவா என்பது முருகப்பெருமானுடைய மந்திரத்திலே ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. என்னுடைய சன்னிதானங்கள் வழிநடல் பாடலாக ஆதி குருமுதல் திருப்பெருந்தூர் ராமானந்த சுவாமிகள் ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்தவர்கள். அவர்கள் பாடுகின்ற பொழுது, ஏற்றமளிக்கின்ற பொழுது அவர்கள் பாடியதாக இருப்பது சண்முக மாலை.
அந்த மாலையிலே உன்னையே தந்தைதாயெனக் கருதி உளம்களி கூர்ந்து நானிருக்க என்னையே வாதிபோல நீ என் இடர்செயில் யானென் செய்கேன் கன்னிகை என்ற கருணை வாருதியே கடுகிய மயில் மிசை வந்து தன்னியனாக என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே என்று போற்றுவார். சரவணானந்த சண்முகனே என்பது முருகப்பெருமானுடைய கவசங்களிலே ஒன்று. சண்முக கவசம் நம்முடைய பாம்பன் சாமிகள் பாடியது. அவருக்கு பல அற்புதங்களை எல்லாம் காட்டியிருக்கிறது. இதெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு கதையை சொல்லிக்கிட்டே போனால் ஒழிஞ்சு போயிடும். பாம்பன் சாமிகள் ஒரு முறை மாட்டு வண்டியில போற போது கீழே விழுந்து மாட்டு வண்டி ஏறி கால் எலும்பு முடிஞ்சு போச்சு. மருத்துவமனைக்கு போறாங்க. அவரு இந்த கதையோடு நிறுத்திக்கிறேன், சாமி இழுத்துட்டே போறாங்கன்னு நினைக்க வேண்டாம். அப்பொழுது அங்கே பார்த்துட்டு அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த அன்னைக்கு இருந்த அந்த வசதியில அவர்கள் காலை சோதனை பண்றாங்க, எக்ஸ்ரே எடுத்து பார்க்கறாங்க. எலும்பு முடிஞ்சு போச்சு, அதை ஆப்ரேஷன் தான் பண்ணணும், அது ஒட்டாதுன்ட்டாங்க. நடுமுட்டியில ஏறிடுச்சு. அப்ப என்ன செய்வதுன்னு தெரியல. அவர்கள் இரவு முழுவதும் முருகப்பெருமானுடைய நாமத்தையே ஜபம் செய்து கொண்டிருந்தார்கள். இரவு அவர்கள் ஜபம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது முருகப்பெருமான் மயில் மீதிலே வந்து மயில் இறகையிலே அவருடைய காலை தடவியதாக வரலாறு. காலையில் எழுந்திரிச்சு மருத்துவர் வந்து பார்க்கறாரு, இவர் நடந்துட்டு இருக்கிறார். அப்ப நாம் நேற்று பார்த்த அந்த எக்ஸ்ரே தவறா, என்ன நடந்தது என்று நினைக்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தேன், எல்லா வினைகளும் நீங்கியதாக வரலாறு. இன்றும் கூட அந்த அரசு மருத்துவமனையிலே அந்த அறையானது மற்ற அறைகளெல்லாம் கூட இடிச்சு புதுப்பிச்சுட்டாங்க. அவருடைய படம் வைத்திருக்கின்றார்கள், தினம்தோறும் வழிபாடு செய்கின்றார். ஆகவே அந்த முருகப்பெருமான் அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் என்று சொல்லுவார்கள். அப்படி அஞ்சி நாம் முருகப்பெருமானை தொழுதால் நமக்கு எல்லா வினைகளும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த அழகான முறையில் அந்த திருப்புகழை பாடி அந்த குழந்தையை அழைக்கின்றோம். முருகப்பெருமானுக்கு தான் அந்த பலன் கிடைக்கல, அந்த குழந்தைக்காவது பலன் கிடைக்கும் என்று சொல்லி சிறப்பான முறையில் இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி.